எல்லா புகழும் இறைவனுக்கே. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய கழுவி ஊற்றியாச்சு இந்தியன் படம் 2 இந்த படத்துடைய பாடல் பற்றி. அதுக்கு முக்கியமான காரணம் முதல் படத்தில் அமைஞ்ச பாடல், ரெண்டாவது படத்தில் அமைஞ்ச பாடல், இதுதான். யாருக்கும் இங்கே அனிருத்தை பிடிக்காம இல்லை, யாருக்கும் கமல்ஹாசனை பிடிக்காம இல்லை, யாருக்கும் சங்கரை பிடிக்காம இல்லை. ஸோ இங்கே மேட்ரே வந்து பார்த்திங்கன்னா அனிருத்துடைய இசை இந்த படத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பெரிய அளவு ட்ரோல் செய்யப்பட்டது. அதுக்கு காரணம் முதல் பாகத்தில் அமைஞ்ச இசை அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாடல்கள் அப்படிங்கிறதுனால தான் இந்த படம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கவனிக்கப்படுது. ஸோ ஒரு பாகமாக தான் வந்துட்டு இந்த படத்தை, அதாவது இரண்டாவது பாகமாக மட்டும்தான் இந்த படத்தை எடுக்க தொடங்கினாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அது வந்து பார்த்திங்கன்னா 2 பாகம் வரைக்கும் நீண்டு போய் இன்றைக்கி மூணாவது பாகம் வரைக்கும் படம் ரெடி ஆகிடுச்சு. ஸோ 2 பாகங்களுக்கும் அனிருத் தான். அப்போது மேடையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் நிருபர் கேட்டாங்க கமலஹாசனை பார்த்து, கமலஹாசன் பேசும்போது அதை பரவாயில்ல எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன கேட்பாங்க அப்படின்னா, இந்த படத்துக்கு ஏன் நீங்கள் அனிருத்தை தேர்ந்தெடுத்தீங்க? முதல் பாகத்தில் மிகப்பெரிய பாடல்கள், மிகப்பெரிய ஹிட் சாங்ஸ் எல்லாம் வந்து AR Rahman கொடுத்துருப்பாரு. அப்படி இருக்கையில் நீங்கள் ஏன் வந்துட்டு அனிருத்தை தேர்ந்தெடுத்தீங்க? ஏன் இந்த படத்தில் கமலஹாசன் ஏன் இந்த படத்தில் AR ரஹ்மானை நீங்கள் யூஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது கமலஹாசன் வந்து சடனாக கோவப்படுவார். எனக்கு நான் 40-30 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா ரஹ்மான் இளையராஜான்னு ரசிச்சுட்டு இருக்கிறேன். இனிமே தான் வந்துட்டு அனிருத்துடைய பாட்டை நான் கேட்டு ரசிக்கணும், ஒரு வேளை கேட்க கேட்க பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நக்கலாகவே அனிருத்தை வச்சுக்கிட்டு பேசினார். அந்த வீடியோ கூட நம்ம அது சம்மந்தமான வீடியோ நேற்று முந்தா நாள் போட்டிருப்போம், நீங்கள் சில பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் கமல் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த கேள்வியை நீங்கள் என்னைய கேட்கக்கூடாது, இந்த படத்துடைய இயக்குனர் சங்கர்கிட்ட தான் கேட்கணும். நான் ஆரம்பத்திலே வந்துட்டு ரஹ்மான் அப்ரோச் பண்ணி நான் பேசியிருக்கிறேன், இது ரஹ்மானுக்கும் தெரியும், ரஹ்மான் தான் இந்த இரண்டாவது பாகத்திலே இசையமைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். பட் நீங்கள் தான் வந்துட்டு சங்கர்கிட்ட தான் இந்த கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி இதுக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்துல தான் சங்கர் இருக்கிறாரு. ஸோ சங்கர் தான் அதுக்கு பொறுப்பு அப்படின்றதுக்கப்புறம் அந்த கேள்வி சங்கர்கிட்ட போகுது. அதுக்கு சங்கர் சொல்லுவார், இந்த படத்தில் வந்துட்டு AR Rahman தான் இசையமைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. எந்திரன் 2 நாங்கள் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒர்க்கு அந்த படத்தில் ஏகப்பட்ட ஒர்க்கு வந்துட்டு அதிகமாகி ரஹ்மானுக்கு வந்துட்டு ஒரு பெரிய டென்ஷனையும் ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸையும் வந்துட்டு அந்த படம் கொடுத்துச்சு. ஏன்னா அந்த படத்துடைய ஒர்க்கு அந்த மாதிரி ரொம்பவே வந்துட்டு கஷ்டப்பட்டு தான் AR Rahman அந்த படத்துக்கு ஒர்க் பண்ணார். ஸோ அந்த படத்துலேருந்து கொஞ்சம் AR Rahman ரிலீஃபாக இருக்கட்டுமே, அதுக்கு நடுவில் நம்ம இந்த படத்தை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி தான் நான் அனிருத்தை யூஸ் பண்ணேன். அந்த நேரத்தில் அனிருத் வந்து கொஞ்சம் ஃபார்மில் இருந்தார். சரி, அவருடைய பாடல்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் அவரை யூஸ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சங்கர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ AR ரஹ்மானுக்கு கொடுக்கப்பட்ட ஓய்வு அப்படின்னே அவர் சொல்கிறார். அப்படி தான் அவர் சொல்கிறாரு. ஓய்வுன்னு கொடுக்கணும்னு நினச்சவர் ஏன் இன்னும் கொஞ்ச நாள் இருந்து இந்த படம் பண்ணலாங்கிற ஐடியாவுக்கு வந்திருக்கக்கூடாதா அப்படிங்கிற கேட்டதுக்கு, இல்லை இல்லை, எந்திரன் படம் போய்கிட்டு இருக்கும்போதே நான் இந்தியன் ஸ்கிரிப்ட் எனக்கு ரெடி ஆகிடுச்சு, ஸோ அதனால் இந்த படத்தை தொடங்க வேண்டிய ஒரு நிலைமை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. எது எப்படியோ இரண்டாவது பாகத்துக்கு ரஹ்மானுடைய பாடல்கள் இல்லை அப்படிங்கிறது கடவுளுடைய நாட்டம்.
அவர் நாடுனா தான் இங்கே எதுவுமே நடக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் அவருக்கு AR Rahman இல்லை. அடுத்த பாகத்தில் அது இருப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதிலும் அனிருத் தான் இந்த மாதிரி கொலையாக கொல்ல போகிறான். அதையே நம்ம கேட்டு தான் உட்காரணும். வேறு விதி கிடையாது, வேறு வழி கிடையாது. ஸோ இனி அடுத்த ப்ராஜெக்ட் அப்படின்னு போகும்போது ரஜினிக்கு படம் பண்ண போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி சொல்கிறாங்க. விஜய்க்கு படம் பண்ண போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியும் இருக்குது. அஜித்துக்கு படம் பண்ண போகிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்குது. யார்? Shankar. ஸோ அந்த ப்ராஜெக்ட்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒருவேளை AR Rahman உள்ளே வரலாம். வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.